கோவை பெர்க்ஸ் மெட்ரிக் பள்ளி சார்பில் சிறுவர்களுக்கான முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் ராம ரங்கநாதன் நினைவு மாவட்ட கூடைப்பந்து போட்டி பள்ளி வளாகத்தில் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கியது. இதில் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பத்தொன்பது ஆகிய வயது பிரிவுகளின் அடிப்படையில் போட்டிகள் நடக்கிறது. போட்டியை பெர்க்ஸ் மெட்ரிக் பள்ளி தாளாளர் சித்தார்த் துவக்கி வைத்தார். பள்ளி மற்றும் கிளப் அணிகள் என இருபத்தி ஒன்பது அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிடுகின்றன. முதல் சுற்று பத்தொன்பது வயது பிரிவில் பெர்க்ஸ் பள்ளி அணி எண்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் நேஷனல் மாடல் சிபிஎஸ்இ பள்ளி அணியை வென்றது. வித்யா நிகேதன் பள்ளி அணி ஐம்பத்தி எட்டுக்கு முப்பத்தி ஏழு என்ற புள்ளி கணக்கில் நேஷனல் மாடல் மெட்ரிக் பள்ளியை வீழ்த்தியது. பதிமூன்று வயது பிரிவில் பி எஸ் ஜி சர்வஜனா பள்ளி அணி முப்பத்தி எட்டுக்கு பதினேழு என்ற புள்ளி கணக்கில் சுகுணா பிப்ஸ் அணியை வீழ்த்தியது. ராஜலட்சுமி மில்ஸ் ஏ அணி ஐம்பத்து மூன்றுக்கு இருபத்தி நான்கு என்ற புள்ளி கணக்கில் விப்ஜிஆர் அணியை வீழ்த்தியது. பதினான்கு வயது பிரிவில் பெர்க்ஸ் பள்ளி அணி ஐம்பத்தி ஏழுக்கு பதினான்கு என்ற புள்ளி கணக்கில் விப்ஜிஆர் அணியை வீழ்த்தியது. இப்போட்டிகள் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை நடக்கிறது.